இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய்களிலே இரண்டு காரியங்களை சொல்கிறார். பொய் சாட்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டாவது பொய்களை பேசுகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் சாட்சி என்று சொல்லும் பொழுது அடுத்தவனுக்கு விரோதமாக உண்மையில்லாத காரியங்களை பேசுவதை குறிக்கிறது. அடுத்தவனை குற்றம் சாட்டும்படியாக, அடுத்தவனை பழிவாங்கும்படியாக, அப்படி பேசுவதினாலே சில ஆதாயங்கள் தனக்கு கிடைக்கும்படியாக சில பொய் சாட்சிக்காரர்களாய் இருக்கிறார்கள். அதைதான் பொய் சாட்சிக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக பொய்களை பேசுகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் ஒருவன் பொய்களை பேசுகிறான் என்று சொன்னால், தனக்கு ஆதாயம் உண்டாகத்தக்கதாக, தனக்கு சில லாபங்கள் கிடைப்பதற்காக, அல்லது தன்னை சில ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்மேலே குற்றம் சுமராதிருக்கும்படியாக, தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ளும்படியாக மனிதன் பொய்களை பேசுகிறவனாக இருக்கிறான். இப்படி பொய் சாட்சிக்காரனாய் இருக்கிறவனும் பொய்களை பேசுகிறவனாய் இருக்கிறவனும் எப்படிப்பட்ட தண்டனையை அடைவான் என்று சொல்லி இந்த 9வது வசனத்திலே மிக தெளிவாக ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், நிச்சயமாகவே அவனுக்கு தண்டனை உண்டு. அவன் பேசுகிற பொய்களுக்கும் அந்த பொய்யினாலே ஏற்படுகிற விளைவுகளுக்கும் தக்கதான தண்டனை உண்டு என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. எதை விதைக்கிறானோ அதை அறுக்கிறவனாக இருப்பான், அவனுடைய செய்கைக்கு தக்க கூலியை பெறுவான் என்று சொல்லி வேதம் பல இடங்களிலே தெளிவாக மனிதனை எச்சரிக்கிறதாயிருக்கிறது. நன்மையை விதைக்கிறவன் நன்மையை அறுப்பான், தீமையை விதைக்கிறவன் தீமையை அறுப்பான். அப்படியானால் பொய் சாட்சிக்காரனாய் இருந்து பொய்களை பேசுகிறவனுக்கு ஆக்கினை உண்டு என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அதோடு கூட பொய்களை பேசுகிறவன் தன்னுடைய ஆதாயத்துக்காக, தன்னுடைய நலனுக்காக பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டுமே ஏறக்குறைய ஒன்றுதான். ஆக்கினைக்கு தப்பான் என்பதும் நாசமடைவான் என்பதும் ஏறக்குறைய ஒரே காரியமாக தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, பொய் தேவனுக்கு நேர் எதிரான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் பொய் பேச மனிதன் அல்ல என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பதாக மனிதன் பொய்களை பேசும் பொழுது அவன் ஆக்கினைக்கு தப்பான், அவன் முடிவிலே நாசமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் பேசுகிறதும் பொய் சாட்சிகளாய் இருப்பதும் தேவனுடைய கட்டளைக்கு விரோதமானது.
ஆண்டவர் 10 கற்பனையை கொடுக்கும் பொழுதே பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி தன்னுடைய கற்பனையிலே அவர் மனிதனுக்கு குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 16வது வசனத்திலே அதை வாசிக்கிறோம். கொலை, விபச்சாரம், களவு, இதனோடு கூட ஆண்டவர் எதையும் சேர்த்து சொல்லுகிறார் என்று சொன்னால், பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பொய் சாட்சிக்குள்ளே இருப்பதும் பொய்தான், இரண்டுமே பொய்யாகவே இருக்கிறது. அது தனக்காக சொல்லப்பட்டாலும் பிறனுக்காக சொல்லப்பட்டாலும் அது பொய்யாயிருக்கிறது. அதை தேவன் வெறுக்கிறவராயிருக்கிறார். தேவனுடைய கட்டளைகளுக்கு அது எதிரானதாக இருக்கிறது. 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம். ஆகாப் ராஜா நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக திட்டமிட்ட பொழுது ஆகாப்பின் மனைவியாகிய யேசபேல் நாபோத்தினுடைய தோட்டத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக நாபோத்துக்கு விரோதமாக பொய் சாட்சிகளை எழுப்புகிறவளாக இருக்கிறாள். அதை 10வது வசனத்திலே வாசிக்கிறேன் பாருங்கள். தேவனையும் ராஜாவையும் தூஷித்தாய் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேலியாளின் மக்களாகிய 2 பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி அவனை வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவனை கல்லெறியுங்கள் என்று சொல்லி எழுதினாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராணி சொன்னது போல நாபோத்துக்கு விரோதமாக பொய் சாட்சிகளை சொல்லி நாபோத்தை கல்லெறிந்து கொலை செய்தார்கள். அதன் பின்னதாக ஆகாப் அவனுடைய தோட்டத்தை எடுத்துக்கொண்டான் என்றும் வேதம் சொல்லுகிறதாய் இருக்கிறது. இது இந்த உலகத்திலே சகஜமாய் நடக்கிற ஒரு காரியம். மனிதன் மிக எளிதாக பொய்களையும் பொய் சாட்சிகளையும் தன் கையில் எடுக்கிறவனாக இருக்கிறான். அதனால் என்ன தண்டனை வரப்போகிறது என்பதை அவன் யோசியாதிருக்கிறான். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்கிறது, இப்படிப்பட்ட பொய் சாட்சிகளுக்கு விரோதமாக ஆக்கினை தப்பாது என்று சொல்லி வேதத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பொய்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நமக்கு நலமானதாக இருக்கும் என்பதுதான் வேதம் சொல்கிறது. இப்படி நாபோத்தை கொலை செய்த ஆகாப்புக்கு விரோதமாக தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? அதே அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கிறேன். நீ அவனை பார்த்து, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை ஆகாப்புக்கு தீர்க்கதரிசி எலியாவின் மூலமாக சென்றது. ஆகாப்பின் குடும்பம் வேறிருக்கப்பட்டதை வேதம் நமக்கு தெளிவாய் எடுத்து காட்டுகிறது. பிரியமானவர்களே, வேதம் பொய் சொல்லுகிறதில்லை. வேதம் சொல்வது நடக்குமா நடக்காதா என்பதில்லை. அது தேவனுடைய வார்த்தையா இருக்கிறபடினாலே அது அப்படியே நடக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மத்தேயு 26வது அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பொய் சாட்சிகளை தேடினார்கள். சிலர் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பொய்களையும் சொன்னார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இது இந்த உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு காரியம்.
உலகத்தை நம்மால் திருத்த முடியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நானும் நீங்களும் பொய்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. காரணம், தற்சமயம் அது நமக்கு சில ஆதாயங்களை கொண்டு வருவது போல காணப்பட்டாலும் முடிவிலே அது நம்மை நாசமாக்கும் என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. பொய் பேசுகிறவன் பொய்களின் பிதாவாயிருக்கிற பிசாசின் ஆயுதத்தை தான் எடுத்து பயன்படுத்துகிறவனாக இருக்கிறான். யோவான் 8வது அதிகாரம் 44ஆம் வசனத்திலே அவன் பொய்க்கு பிதாவாயிருக்கிறான் என்று சொல்லி பிசாசை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பொய்களை நாம் எடுத்து பயன்படுத்துவோமானால் அந்த பொய்கள் நம்மையே அழிக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பிசாசின் ஆயுதங்கள் ஒரு பொழுதும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. தேவனுக்கு கீழ்ப்படிவது மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பொய்களை பேசுகிறவன் பிசாசு நாசமடைவது போல அவனும் ஒரு நாளிலே நாசமடைவான் என்பதுதான் வேதம் தெளிவாய் சொல்கிற ஒரு காரியம். அப்போஸ்தலர் நடபடிகள் 5வது அதிகாரத்திலே அனனியா சப்பிராள் என்று சொல்லி கணவன் மனைவியை பற்றி வாசிக்கிறோம். அவர்கள் தேவனுக்கு கொடுக்க விரும்பினார்கள். மற்றவர்கள் கொடுப்பது போல தங்களுடைய ஆஸ்திகளை விற்று தேவனுக்கு கொடுக்க அவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் பாதியை வைத்துக் கொண்டு பாதியை கொடுத்தார்கள். அது கூட தவறல்ல. தேவன் முழுவதையும் கொடுக்க அவர் கேட்கவில்லை. இவர்களாக தான் விற்று கொடுக்க திட்டமிட்டார்கள். பாதியை கொடுத்தாலும் தவறொன்றுமில்லை. ஆனால் பாதியை கொடுத்துவிட்டு முழுவதையும் கொடுத்தது போல தேவனுக்கு முன்பதாக பொய் சொன்னார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு பொய் சொன்னார்கள். அதனால இரண்டு பேரும் மடிந்து போனார்கள் என்று சொல்லி அந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நீங்களும் நானும் அந்த சம்பவத்தை அறிந்திருக்கிறோம். ஒரு பொய் மனிதனை இப்படி அழிவுக்கு கொண்டு வருமா என்று சொன்னால், ஆம், அழிவுக்கு கொண்டு வரும். நாமும் கூட எத்தனையோ பொய்களை சொல்லியிருக்கிறோமே என்று சொன்னால் அது ஒரு நாளிலே நம்மை நாசப்படுத்தும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய பொய்கள் தேவனுக்கு முன்பதான பயங்கரமான குற்றமாயிருக்கிறது. பிசாசின் ஆயுதமாக இருக்கிறதுனாலே அது நம்மை ஒரு நாளிலே அழித்து போடும் என்பதிலே சந்தேகமில்லை. அனனியா சப்பிராளுடைய சரித்திரம் நமக்கு எச்சரிப்பாய் வேதாந்தத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை பொய் சொன்ன மாத்திரத்திலே உடனடியாக பொய் சொன்னவன் மடிந்து போவானானால் இன்றைக்கு இந்த உலகத்திலே ஒருவனும் இருக்க போகிறதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருப்பதன் காரணம், பொய் சொல்லுகிற ஒருவனுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்பதை ஆண்டவர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதை தான் நீதிமொழிகளிலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த நாட்களிலே உலகத்திலே மனிதன் சொல்லுவது என்னவென்று சொன்னால், பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ முடியுமா என்று சொல்லி கேட்கிறார்கள். உலகத்திலே வாழுகிற நானும் நீங்களும் அது உண்மைதானே என்று சொல்ல தோன்றுகிறது. ஒரு வகையிலே அது உண்மையாய் இருந்தாலும் கூட நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளையாய் இருப்பதினாலே நாம் பொய் சொல்லாமல் வாழ தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார்.
நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உண்மையுள்ளவனிடத்திலே அவர் பிரியம் வைக்கிறவராகவும் இருக்கிறார். மத்தேயு 5வது அதிகாரம் 37ஆம் வசனத்திலே, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எத்தனை நஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை கெட்ட பெயர்கள் நமக்கு உண்டானாலும், நமக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் கூட தேவனுடைய பிள்ளைகள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல பழக வேண்டும். அதனால் வருகிற தீமைகள் அற்பமானதாக தான் இருக்கலாம். ஆனால் பொய் பேசுகிறதுனாலே வருகிற முடிவோ நாசம் என்று தானே வேதம் சொல்கிறது. அதனாலே நமக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் என்னையும் உங்களையும் கடைசி நாளிலே அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக அழைக்கும் பொழுது, நாம் அவருக்கு முன்பதாக நின்று கணக்கு ஒப்புவிக்கிற வேளையிலே தம்முடைய பிள்ளைகளை அவர் எப்படி அழைக்கப் போகிறார் என்று சொன்னால், உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாய் பிரவேசியுங்கள் என்று சொல்லி நம்முடைய உத்தமத்திற்கு தக்கதாக நமக்கு பலனளிக்கிறவராக இருக்கிறார். அதைதான் மத்தேயு 25வது அதிகாரத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், தேவன் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலும் நாம் எப்படி உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை அவர் நமக்கு உவமையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே உண்மை இருக்கிறதா, அல்லது உலகத்தாரைப் போல பொய் சொல்லாமல் வாழ முடியாது என்று சொல்லி இந்த உலகத்தாரைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். பொய் சொல்லுகிறதுனாலே அற்ப லாபங்கள் உண்டு, இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. ஆனால் அதனால் வரப்போகிற தண்டனையோ மிக பெரியது என்பதை மறந்து போக வேண்டாம். உண்மையை பேசுகிறதுனாலே உலகம் நம்மை தூற்றலாம், உலகம் வாழத் தெரியவில்லை என்று சொல்லி நம்மை சாடலாம். ஆனால் அதனால் வருகிற நஷ்டங்கள் குறைவானது. ஆனால் உண்மை பேசுகிறதுனால் வருகிற ஆசீர்வாதமோ மிகவும் பெரியது என்பதை அறிந்து உண்மை பேச தேவனிடத்திலே பலன் கேட்போம். உண்மை பேசுகிறவர்களாய் வாழுவோம். நம்முடைய ஆண்டவர் எப்படி உண்மையும் உத்தமமுள்ள தேவனாக இருக்கிறாரோ அதே போல இந்த பூமியிலே அவரை பிரதிபலிக்கிற ஜனங்களாக வாழ்ந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.